ஸதா பாலரூபாபி விக்னாத்ரிஹந்தரி மஹாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்யமான்யா விதீந்திராதிமிருக்யா கணேசாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாண மூர்த்தி. ஒன்று. ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகா ஷடாஸ்யா ஹ்ருதி த்யோததே மே முகாநிஸ்ஸரந்தே கிரஸ்சாபி சித்ரம். இரண்டு. மயூராதிரூபம் மகாவாக்கியகூடம் மனோஹாரிதேகம் மகசித்த கேஹம் மஹீதேவதேவம் மகாவேத பாவம் மகாதேவ பாலம் பஜே லோகபா லம். மூன்று. யதா சந்நிதானம் கதாமானவா மே பவாம் போதிபாரம் கதாஸ்தே ததைவ இதி வியஞ்சயன் சிந்து தீரேய ஆஸ்தே தமிடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். நான்கு. யதாப்தேஸ்தரங்கா லயம் யாந்தி துங்கா ததைவாபத சந்நிதள சேவதாம் மே இதி ஓர்மிபங்க்திர் நிருணாம் தர்சயந்தம் சதா பாவயே ஹிருத்சரோஜே குஹம் தம். ஐந்து. கிரளமன்னிவாசே நராயேஸ்திரூடா ததா பர்வதே ராஜதே தேஸ்திரூடா இதேவ புருவன் கந்தசைலாதிரூடா சதேவோ முதேமே சதா ஷண்முகோஸ்து. ஆர்யம் நயாசே பவத்பக்திரோதம் சதா க்ளுப்தபாதம் மமாதிம் திருதம் நாசயோமா சூதத்வம். இருபத்தி நான்கு. அபஸ்மார குஷ்ட க்ஷயார்ச பிரமேஹ ஜ்வரோன்மாத குல்மாதிரோஹான் மகாந்த பிசாச்சாச்ச சர்வே பவத்பத்ரபோதிம் விலோக்கிய க்ஷணாத்தார காரே திரவந்தே. இருபத்தைந்து. திருசி ஸ்கந்த மூர்த்தி சுதள ஸ்கந்தகீர்த்தி முகே மே பவித்ரம் சதா தச்சரித்ரம் கரே தஸ்ய கிருத்யம் வபஸ்தஸ்ய பிருத்யம் குஹே சந்து லீனா மமாசேஷ பாபா. இருபத்தாறு. முனீனா முதாஹோ நிருணாம் பக்தி பாஜா மபீஷ்டபிரதா சந்தி சர்வத்ர தேவா நிருணாமந்திய ஜானாமபி ஸ்வார்த்ததானே குஹாத்தேவமன்யம் நஜானே நஜானே. இருபத்தேழு. களத்ரம் சூதா பந்துவர்கே பசுர்வா நரோவாத நாரி கிருஹே ஏ மதியா யஜந்தோ நமன்னஸ்துவந்தோ பவந்தம் ஸ்மரன் தஸ்சதே சந்து ஸ்ரவே குமார. இருபத்தெட்டு. மிருகா பக்ஷிணோ தம்சகாயே சதிஷ்டா ததா வியாதயோ பாதகா ஏ மதங்கே பவச்சக்தி தீக்ஷ்ணாகரபின்னா சூதூரே வினச்சியந்து தே சூழ்நிதே கிரளஞ்ச சைல. இருபத்தொன்பது.
ஜனித்ரி ஜயானந்த மூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜயாசேஷபந்தோ ஜயத்வம் சதா முக்திதான் ஏசசூனோ. முப்பத்திரண்டு. புஜங்கா.